Hi friends, welcome to my channel.
சில்லுன்னு இருக்குது, நல்லா மழை பெஞ்சுது. அதனால் சரி டீ காஃபி பண்ணாமல் அதுக்கு பதிலாக சூப்பாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க காய்ங்க வரைக்கும் எடுத்திருக்கேன். எது வேணாலும் போட்டுக்கலாம். காலிஃப்ளவர் போட்டுக்கலாம், கார்ன்ஃப்ளவர் இது ப்ரக்கோலி போடலாம், கேரட்டு பீன்ஸ் போடலாம், பச்சை பட்டாணி போடலாம், நிறையா போடலாம். வெஜிடபிள்ஸ் வந்து இதுக்கு கணக்கே கிடையாது சூப்புக்கு. இப்போ நான் வந்து ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி உதுக்காமல் அது மாதிரி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான் வேக வச்சுட்டு அது ஒரு டூத் பிக் மாதிரி குத்தி சின்ன பிள்ளைங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னாக்கா அப்படியே சாப்பிடுவாங்க. அதுக்காக வேண்டி இப்படி வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்வீட் கார்ன், கேரட்டு, ப்ரக்கோலி, ஒரு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு ரெண்டு மூணு பல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸ் பட்டரு, இந்து உப்பும் மிளகுத்தூளும் எடுத்திருக்கேன். அவங்கவுங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். தேவையான அளவு தண்ணி. இப்போ ஒரு பாத்திரம் வச்சாச்சு. கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டும் அந்த ஸ்மெல்லு ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக தான் சின்ன பீஸ் போட்டால் போதும். இதுலேயே அப்படியே வெங்காயம் போட்டுக்கலாம், பூண்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அப்படி வதக்கி விட்டுறலாம். இப்போ பூண்டும் வெங்காயமும் ஓரளவுக்கு வதக்கியாச்சு, போதும். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணா தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸ்வீட் கார்ன் போட்டுக்கலாம். அதுலேயே ப்ரொக்கோலி, கேரட்டு எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு மூணு காய்னாலும் போட்டிங்கன்னா தான் நல்லா ஹெல்த்துக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு, காய்கறி சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கொடுத்தா மாதிரியும் இருக்கும். வயிறும் நல்லா ஃபில்லிங்காக நல்லாயிருக்கும் உடம்புக்கு. வேகட்டும். கடைசியாக மிளகுத்தூளும் உப்பும் போட்டு இறக்கிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் கரைச்சி ஊற்றணும். இப்போ வெஜிடபிள் சூப்பு எல்லாமே காயெல்லாம் வெந்துருச்சு. ஸ்வீட் கார்னும் நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக உப்பும் மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி ஊற்றிக்கலாம். அப்படியே நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு ஊற்றுங்க அப்படியே. இப்போ கரைச்சி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டு எடுத்துட்டோன்னா வெஜிடபிள் சூப் நல்லா மழைக்கு அதுக்கும் சூடாக ஈவினிங் டைமில் நல்லா ஹெல்த்தியான ஒரு சூப் பாருங்கள். இப்போ சூப் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பவுலில் மாற்றிக்கலாம்.
நல்லா கலர்ஃபுல்லாக ஹெல்த்தியாக சுட சுட மழை நேரத்தில் செமையாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அப்படியே நீங்கள் உதுத்து போடுறதுனாலும் உதுத்து போடலாம். கொஞ்சம் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி வச்சுக்கலாம். இப்போ ஹெல்த்தியான கார்ன் வெஜிடபிள் சூப்பு மழைக்கு அதுக்கும் சுட சுட ஈவினிங் டைமில் டீ காஃபிக்கு பதிலாக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். சின்ன பசங்களுக்கு கார்ன் அப்படியே எடுத்துகிட்டு கொடுத்துட்டிங்கனாக்கா அப்படியே சாப்பிட்டுக்குவாங்க. சூப்பும் குடிச்சிக்கிட்டு இப்படியே கையால் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்குவாங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சாப்பிடுங்க பிள்ளைங்க. இப்படி கொடுக்கலாம் அப்படியே.